வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு புது டூ பெட்ரூம் பிளாட்டு. ரெண்டு பிளாட் இருக்கு. இது வந்து கொரட்டூர்ல உங்களுக்கு வருது. கொரட்டூர் இப்போ வெல் கனெக்டடுங்க. இப்போ நீங்க பாக்குறது சப்வே. இது வந்து நேரா நூறு அடி ரோட்டுக்கு போயிருது. பாத்தீங்கன்னா அதே மாதிரி பஸ் டெர்மினஸ் இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. அந்த பக்கம் நம்ம பாடி எம்டிஹெச் ரோடு வருது, சரவணா ஸ்டோர்ல இருந்து வரும் பாருங்க அந்த ரோடு. ஸோ அருமையான ப்ராப்பர்ட்டி இது, மிஸ் பண்ணிடாதீங்க. சப்வே பக்கத்துலயே இருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி பத்தின முழு டீட்டெயில்ஸும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம பிளாட்டுக்குள்ள வந்தாச்சு. இது வந்து ஒரு தேர்ட் ஃப்ளோர்ல இருக்கு பிளாட்டு. ரெண்டு பிளாட் இருக்குங்க. ஒன்னு வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கு, ஒன்னு வந்து வெஸ்ட் ஃபேஸிங். இந்த ரெண்டு பிளாட் தான் அவைலபிளா இருக்கு. இது மொத்தம் வந்து ரெண்டு கிரவுண்ட் ப்ராப்பர்ட்டி, நல்ல builder, ready to occupy condition. மிச்சம் பத்து பிளாட்டும் வித்தாச்சு. இப்போ தேர்ட் ஃப்ளோர்ல ரெண்டு பிளாட் இருக்கு. அதுல ஈஸ்ட் ஃபேசிங் பிளாட்ல நம்ம உள்ள போறோம். இது ஹாலு. ஹால் நல்ல சைஸ் உங்களுக்கு பன்னெண்டுக்கு பதினேழு. அதே மாதிரி பெட்ரூம் சைஸுங்களும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணுக்கு பத்து, பதினொன்னுக்கு பன்னெண்டு, அது மாதிரி ரெண்டு பெட்ரூம் இருக்கு. ரெண்டு டாய்லெட்டுமே உங்களுக்கு அட்டாச் டாய்லெட்டா வரும். கிச்சனு கூட நல்ல ஸ்பேசியஸ் கிச்சனுங்க, நல்லா அகலமாகவும் இருக்கும். அதே மாதிரி டாய்லெட்ஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எல்லாமே ஃபோர் ஃபீட் வித்ல செவன் ஃபீட் லென்த்ல வரும். இது நல்ல ப்ராப்பர்ட்டி. மொத்தம் flat area பாத்தீங்கன்னா உங்களுக்கு eight seventy five square feet வரும். uds வந்து ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட். இந்த அம்யூனிட்டிஸ் நல்லா இருக்கும். நீங்க முக்கியமா கொரட்டூர் வந்து well connected to bus stand, electric train, suburban train எல்லாமே அவைலபிளுங்க. இது ப்ராப்பர்ட்டி அப்ரூவ்டு, ரீரா அப்ரூவ்டு, டிவியேஷனே கிடையாது, லோன் எலிஜிபிள். ஒரு காமன் டாய்லெட் ரெண்டுமே வந்து ஒரு இந்தியனு ஒரு வெஸ்டர்னா போட்டிருக்காரு. ஆனா ரெண்டு டாய்லெட் அட்டாச் டாய்லெட்டு தான் வரும். Eight seventy five square feet flat area, east ஃபேசிங்லும் இருக்கு, வெஸ்ட் ஃபேசிங்லும் இருக்கு. இந்த சைட்டை பார்க்கணும்னு விரும்புறவங்க கால் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. நன்றி.